அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சாணக்கியர் ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர், தத்துவவாதி, ராஜதந்திரி மற்றும் அரசியலில் ஆழ்ந்த ஞானம் கொண்டவர். அவர் தனது கொள்கைகள் மூலம் சமுதாயத்தின் நன்மைக்காக பல விஷயங்களை செய்துள்ளார். அவர் கூறும் கொள்கைகள் சற்று கடினமாக இருந்தாலும் அதனை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு வெற்றி படிக்கட்டில் ஏறலாம். சாணக்கியர் தனது சாணக்கிய நீதி மூலம் மனித குலத்தின் நலனுக்காக சில முக்கியமான விஷயங்களை வழங்கியுள்ளார். சாணக்கிய நீதியில் பெண்களை பற்றியும் திருமண பந்தம், மனித வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள் பற்றியும் கூறியுள்ள பல கருத்துக்கள் தற்போது உள்ள வாழ்க்கை முறைக்கும் பொருத்தமாக இருக்கிறது. இல்லற வாழ்வில் கணவன் தன் மனைவியிடம் சொல்லக்கூடாத, பகிரக்கூடாத நான்கு முக்கிய விஷயங்கள் என்ன என்பதை விளக்கியுள்ளார். முதல் விஷயம் வருமானம். கணவனாக இருக்கும் நபர் தன் வருமானம், சம்பாதிக்கும் தொகை எவ்வளவு என்பதை மனைவியிடம் சொல்லக்கூடாது. கணவனின் வருவாய் எவ்வளவு என தெரிந்தால் அதற்கேற்றார் போல மனைவி அதிகமாக செலவழிக்க ஆரம்பித்து விடுவார். சில நேரங்களில் வருவாயை விட அதிகமாக செலவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் அந்த ஆண் தன் வருவாயில் சேமிப்பு தொகையை கட்டாயம் ஒதுக்கி வைக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவதாக பலவீனம். கணவன் தனது பலவீனங்களை பற்றி ஒருபோதும் மனைவியிடம் சொல்லக்கூடாது. சாணக்கியர் கூற்றுப்படி ஒருவரின் பலவீனம் மற்றவருக்கு தெரிந்தால் அதையே குறிப்பிட்டு அவமானம், துன்பப்படுத்த வாய்ப்புள்ளது. அதுவே கணவனின் பலவீனம் மனைவிக்கு தெரிந்தால் அதை மீண்டும் மீண்டும் குறிப்பிடுவார். இதனால் இல்லற வாழ்வில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் கணவன் தன் பலவீனத்தை ஒருபோதும் மனைவியிடம் சொல்லக்கூடாது. மூன்றாவதாக அவமதிப்பு. சாணக்கியர் கூற்றில் மிக முக்கியமானதாக இதை குறிப்பிடப்படுகிறது. எந்த சூழலிலாவது நீங்கள் அவமதிக்கப்பட்டிருந்தால் அல்லது யாரேனும் உங்களை அவமானப்படுத்தி இருந்தால் அதை உங்கள் மனைவியிடம் சொல்லக்கூடாது. கணவன் சில நேரங்களில் அவமானப்படுத்தப்பட்டிருந்தால் அதை நினைத்து மிகவும் கோபம் அல்லது மோசமானதாக நினைத்து கொண்டிருப்பான். அதை மனைவியிடம் பகிர்வதால் சில நேரங்களில் அதை மனைவி நினைவுபடுத்தி அல்லது அதை வைத்து கிண்டல் செய்தால் அது மிகப்பெரிய மோசமான நிலைக்கு கொண்டு செல்லும். இதனால் இல்லறத்தில் நிம்மதி குலைந்து போகும். நான்காவதாக நன்கொடை. தாங்கள் கொடுக்க நினைக்கும் நன்கொடையை கொடுப்பது நல்லது. தடுக்கக்கூடிய மனநிலையில் இருக்கும் மனைவியிடம் தான் நன்கொடை கொடுக்கும் விஷயத்தை பகிர்ந்தால் தான் கொடுக்க நினைக்கும் கொடை தடைப்பட நேரிடும். சாணக்கிய நீதி இனியும் தொடரும். நன்றி.